ஹாய். யாரோ ஒருத்தவங்க லைக் போட்டிருக்காங்க. எதுக்கு லைக் போட்டாங்கன்னே தெரியல. ஹாய். லைவ்ல இருக்கேன். யாரோ ஒருத்தவங்க லைக் போட்டிருக்காங்க. எதுக்கு லைக் போட்டாங்கன்னே தெரியல. மெசேஜும் எதுவும் வரல. இப்படியே வைப்போம். யாரா பேசுனா பேசுவோம். மெசேஜ் ஏதோ பண்ணால் ரிப்ளை பண்ணுவோம். ஓகே. ஹாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாராச்சும் இருக்கீங்களா லைனில்? மெசேஜ் பண்ணுறீங்களா? கமெண்ட் பண்ணுறீங்களா? ப்ளீஸ் என்னோட சேனல் கொஞ்சம் போய் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Hi Ganesh, hi Ganesh, hi.
ஹாய். பிரைட் சரண்குமார். ஃபேஸ் தெரியலையாப்பா? இல்ல இல்ல, ஆக்சுவலா ஃபேஸ் வைக்கல, இருட்டா இருக்கு. சும்மா வந்து லைவ் வரலாமே அப்படி சொல்லி வந்திருக்கு. கமெண்ட் பண்ணுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க. விக்னேஷ், ஹாய் விக்னேஷ். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? அட போங்கப்பா, எங்க போறது? தூக்கம் வர டைம்ல தூங்கணும். No, no, no. இங்க வாங்க. ஓகே ஓகே விக்னேஷ். நிலா நிலாவை பார்க்கலாம்னு நினைச்சேன். நீங்க ஃபேஸ் பார்க்கல. மூன் வந்து வெளியில தான் இருக்கு. வேணும்னா எடுத்துட்டு போய் காமிக்கிறேன். பௌர்ணமி வேற இல்லையா? என்னோட ஃபேஸா? எதுக்குமே பயமா தான் இருக்கு. காதல் மன்னன் அஜித், ஹாய். ஏன்பா கொஞ்சம் பயம்தான், வேற என்னவா இருக்கும்? பேட் கமெண்ட்ஸ் வரும், நமக்கு அதெல்லாம் தேவையா? ஏதோ ஒரு படத்துல சொல்ற மாதிரி தான். உனக்கு இருக்க நீ வாங்குற 5 10க்கு இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்ற மாதிரி, நமக்கு இருக்க சப்ஸ்கிரைபரோட மத்தியில நம்மளோட பேரை கெடுத்துக்கணுமா?
பேட் கமெண்ட்ஸ் பார்த்தா முன்னேற முடியாது. ஆ, அப்படிதான். இருந்தாலும் என்ன பண்றது, பயம். பேட் கமெண்ட்ஸ்லாம் பார்த்தா முன்னேற முடியாதாம். வாழ்க்கையில எல்லாம் வரதா செய்யும். ஆ. Hi. Okay, good night, sweet dreams. Mister Ganesh. என்ன சொல்லணும்? குட் நைட் சொல்லிட்டேனே. Good night, sweet dreams. நன்றி, நன்றி, நன்றி. ரொம்ப நன்றி. இருந்து ஒருத்தர் கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாரு, அதுவும் காலி.
ம்.
முடிஞ்சா?
நான் தான் இங்க வச்சிருக்கேன். கேமரா இங்க இருக்கு. ஹலோ, ஹாய், யாராச்சும் இருக்கீங்களா? வெறுமனே காலியா இருக்கு. ரொம்ப அமைதியா இருக்கு. பயமா இருக்கு. ஹாய். ஹாய் அரவிந்த். சரி, நீங்களா? எந்த ஊரா? சென்னை. ஐயா சாரி. இந்த எந்த யாரு புள்ள அது இருட்டுக்குள்ள தவறி விழுந்துட்டா? யாரு புள்ள அது இருட்டுக்குள்ள தவறி விழுந்திடாதவா? விழுந்திடாத. யாரும் விழல ஃப்ரெண்ட். அது வந்து ஜங்ஷன் பாக்ஸ் அண்ட் சார்ஜர். ஓ, சூப்பருங்க. ஆ, நீங்க எந்த ஊர் அரவிந்த்? நீங்க எந்த ஊரு அரவிந்த்? ஏசப்பா. ஆமா, என்ன என்ன பண்றீங்க? சாப்பிட்டாச்சா? ஆ, சாப்பிட்டாச்சு. ஆ, thank you Siva. நீங்க எந்த ஊர் சிவா? அரவிந்த், நீங்க எந்த ஊரு? ஓ, I'm sorry. நான் வந்து ஓ.
ஓகே. இல்ல ப்ரோ, இங்க லைட் ஆஃப். இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து ஃபேஸ்லாம் காட்டி லைவ் போடலாம். இப்போதைக்கு கொஞ்சம் பயம். சின்ன சேனல் பார்த்தீங்களா? எதுக்கு வம்பு? அதான். I check your face in your shorts and ஐயோ, I will be come back. Okay, okay Siva. போய் பாருங்க என்னோட ஷார்ட்ஸ்ல என்னோட மூஞ்சி இருக்கா அப்படின்ட்டு. ஆஹா, பார்த்தாச்சா? நன்றி, மிக்க நன்றி. கமெண்ட் பண்றீங்க, கொஞ்சம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நல்லா இருக்கும். ஒரு லைக் பண்ணுங்க. ஆஹா, அப்படியா? அழகான தமிழ் வார்த்தைகள், உச்சரிப்பு உங்களுடையதான். சைனாக்காரின்றது தெரியாம பேசுறீங்க. Thank you Siva. அட இதுல என்னங்க இருக்கு ஃபேஸ் காட்டுறதுன்னா ஒன்றும். ஆமா, ஆகாது. பட் இருந்தாலும் இப்போ வேண்டாம், எனக்கு கொஞ்சம் பயம். வீட்லலாம் பார்த்தாங்கன்னா திட்டுவாங்க. அதான்.
நீங்க ஒரு டேப்லெட் கேட்டேங்க உங்களை, தலை வலிக்குதுன்ட்டு.
போட்டு போட்டு பழக்கப்படுத்தாங்க.
காலைல இருந்தே வந்துருச்சு ஆஃபீஸ்லயே. Okay Aravind, nothing wrong. Just take your own time. Okay, thank you Siva, thank you for your support. முகத்துல ஃபுல்லா பட்டை போட்டாதான் தைலத்துல வந்து உங்களை மாதிரியே ஆயிட்டாங்க நானும். Thank you Aravind. It's ஓகேங்க. சீக்கிரம் நீங்க யூடியூப் சேனல்ல வரணும். வாழ்த்துக்கள். ரொம்ப ரொம்ப thanks Aravind, ரொம்ப thanks. என்னாச்சு? Earpiece. Okay okay bye. Okay guys, நம்ம தூங்கலாம். நாளைக்கு இன்னொரு முறை லைவ் வர முடியுமா பார்க்குறேன். இப்போதைக்கு good night, sweet dreams.
வேற level.
Oh sorry spoiling, oh sorry spelling mistake ஆயிடுச்சு. யூடியூப் சேனல் பெரிய அளவு வர வாழ்த்துக்கள். நான் அதை அப்படிதான் மீன் பண்ணி படித்தேன் ப்ரோ. அதனால ஒன்றும் தப்பு இல்லை. நான் வந்து என்னோட சேனல் நீங்கள் டெவலப் ஆகணும்னு சொல்லி தான் சொன்னீங்க அப்படின்னு நினச்சிட்டேன். It's okay, no problem. Spelling மிஸ்டேக்லாம் வரதான் செய்யும்.
Okay, bye. Good night friends. Bye. நமக்கு லைவ்ல மெசேஜ் பண்ணுறாங்களா? பாய் பாய். லைவ் எண்டு பண்ணிக்கலாமா? இதுக்கு மேலே கண்ணு கட்டிடும் தூக்கம்.